தன்னை நம்பும் பக்தர்களுக்கு கூட தீவினை வராமல் காக்கிற தெய்வம்தான் வாராகியம்மன் வாழ்க்கையில அனைத்தும் முடிந்துவிட்டது கடனாக கொடுத்த பணம் இனி திரும்ப வரவே வராது என்ற நிலையில் இருந்தால் கூட வாராகியை வழிபட்டால் அந்த நிலைமை மாறும் என்பது பலரும் சொல்லும் அனுபவ உண்மை சைவம் பிராமணியம் வைணவம் சக்தி வழிபாடு ஆகிய நான்கு வழிபாட்டு முறைகளை பின்பற்றுபவர்களும் வழிபடும் தெய்வமாக விளங்கக்கூடியவள் வாராகி சப்த கன்னியர்களில் ஒருவராக போற்றப்படும் வாராகி அம்மன் தெய்வீக குணமும் விலங்கின் ஆற்றலும் கொண்டவளாக விளங்குகின்றாள் தாயை போன்ற இறக்கமும் தயால குணம் உடையவளாக இருக்கும் வாராகி மூர்க்க குணம் உடையவளாக உள்ளதால் இவளை உக்ர தெய்வமாக வழிபடுகின்றார்கள் இவளை வராக அவதாரம் எடுத்த விஷ்ணுவின் பெண் வடிவம் என்றும் சிலர் சொல்வதுண்டு சப்த கன்னியர்களான பிரம்மி மகேஸ்வரி வைஷ்ணவி கௌமாரி வராகி இந்திராணி சாமுண்டி ஆகியோரில் பன்றியின் முகமும் பெண்ணின் உடலும் கொண்டவள் வாராகி எதிரிகள் தீயசக்திகள் கடன்கள் போன்ற துயரங்கள் ஆகியவற்றை அடித்து விரட்டக்கூடிய தெய்வமாக வாராகி விளங்குகின்றாள் வாராகி வழிபாட்டினை பலரும் மேற்கொண்டாலும் இந்தியாவில் காசி மற்றும் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மட்டுமே வாராகிக்கு தனி சன்னதி உள்ளது அன்னை பராசக்தியின் போர்படை தளபதியாக வாராகி உள்ளதால் வாராகியை வழிபடுபவர்களுக்கு மூன்று உலகிலும் எதிரிகளே இருக்க மாட்டார்கள் என்பது ஆன்றோரின் வாக்கு ராஜராஜ சோழனுக்கு வெற்றிகளை வாரி வழங்கிய தெய்வமாக வாராகியே விளங்குகின்றாள் மற்ற கோயில்களில் எந்த விழாக்கள் உற்சவங்கள் துவங்கினாலும் முழு முதற் கடவுளாக விநாயகருக்குத்தான் முதல் பூஜை நடைபெறும் ஆனால் தஞ்சை பெரிய கோயிலில் மட்டும் முதல் பூஜை வாராகிக்கு நடத்தப்படும் மரபு காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது வாராகி அம்மனை வழிபட நினைப்பவர்கள் மனதில் எந்தவிதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மன தூய்மையுடன் தொடர்ந்து வாராகிக்கு உரிய மந்திரங்களை சொல்லி தினமும் மனமுருக வழிபட்டு வந்தால் அவளின் பரிபூரண அருள் கிடைக்கும் வீட்டில் வாராகியின் படம் அல்லது விக்கிரகம் வைத்து வழிபட நினைப்பவர்கள் வடக்கு நோக்கி வாராகியின் முகம் இருக்கும்படி அமைத்த வழிபட வேண்டும் வாராகிக்கு உரிய திசையாக வட திசை கருதப்படுகிறது வாராகியை வழிபடுபவர்கள் வீட்டில் தினமும் ஒரு அகழ்விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வாராகியம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும் வழிபாட்டின் போது வாராகிக்கு விருப்பமான நீலம் சிவப்பு மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபடுவது மிகவும் சிறப்பான பலனை தரும் நெய்வேத்தியமாக தயிர் சாதம் மாதுளை படித்து சிவப்பு நிறம் கொண்ட மலர்களை சாத்தி வழிபடலாம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் வாராகி அம்மனை நிச்சயம் வழிபட வேண்டும் அதேபோல் பன்னெண்டு ராசிகளில் மகரம் கும்பம் ராசிகளை சேர்ந்தவர்களும் வாராகியை வழிபட்டு வர கஷ்டங்கள் என்பது அவர்களை அண்டாது மேலும் சனி ஆதிக்கம் உள்ளவர்கள் சனி திசை நடப்பவர்களும் வாராகியை வழிபட வேண்டும் ஏழரை சனி கண்ட சனி என சனியின் எந்த திசையால் தொல்லை அனுபவிப்பவர்களாக இருந்தாலும் செவ்வாய் வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் வாராகி அம்மனை வழிபடலாம் இந்த நாட்களில் வாராகியை தீபமேற்றி வழிபட்டால் சனியால் ஏற்படும் துன்பங்களிலிருந்து மீளலாம் இது தவிர வாராகியம்மனை வழிபட ஏற்ற நாளாக பஞ்சமி பௌர்ணமி அமாவாசை திதிகளிலும் வழிபட சிறப்பான பலன் கிடைக்கும் பஞ்சமி திதி என்று வாராகி துதிகளை பாடி மனமுருக அழைத்து வேண்டினால் வாராகி அம்மன் வீடு தேடி வருவாள் என்பது நம்பிக்கை குடும்பமாக வீட்டில் அமர்ந்து தீபமேற்றி ஏற்றி மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள் தீய சக்திகள் அனைத்தையும் விரட்டி காத்தருள்வாள் வாராகி தேவி